அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 78 ஐ பார்ப்போம். இந்த பாடலில் கல்கிநாதனுடைய குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட உடல் உபாதை பற்றி சொல்லுகிறார். 41 நாள் கழிந்தவுடன் நலமாய் உதித்த நம் ஐயன் ஆட்பட்டான் கொடும் நோய்க்கென்று என்கிறார் சித்தர். 41 நாள் கழிந்தவுடன் என்று பாடல் தொடக்கத்திலேயே சொல்லுகிறார். அப்படியானால் கல்கிநாதன் பிறந்த நாளிலிருந்து 41 வது நாள் என்றுதான் பொருள் எடுக்க முடியும். அந்த பச்சிளம் குழந்தை அம்மா என்று கூட சொல்லத் தெரியாத பருவத்தில் பிறந்து 41வது நாள் தாண்டும் போது உடல் முழுவதும் கொப்புளங்கள் ஏற்பட்டு சிற்றம்மை நோய் போன்ற தாக்கத்தால் வலி தாங்க மாட்டாமல் அழுது அழுது வலிமை இழந்ததாம் குழந்தை. குழந்தையோடு சேர்ந்து தாயும் உடல் நலம் குன்றிவிட கல்கிநாதனின் சித்தியின் அக்கறையான பராமரிப்பில் பாதுகாக்கப்பட்டுள்ளார் என்றும் சித்தியின் கவனிப்பால் நோயிலிருந்து சீக்கிரமாக வெளிப்பட்டது அந்த குழந்தை என்ற வரலாறை உலகத்தாரே உங்கள் பேரறிவுக்கும் அது எட்டாது. சிலருடைய சிற்றறிவுக்கும் இவ் விஷயம் தெரியாது என்பதை இப்பாடலை படிக்கும்போது பலருடைய செவியும் கேட்கட்டும் என்கிறார் சித்தர். பதரை போன்ற எண்ணங்களால் கெட்டுப்போன பாழ் மக்கள் இந்த பூமி முழுவதும் அதிகமாகி வருவதால் அவர்கள் போய் சேருமிடம் அவர்களாகவே தவியாய் தவித்து நமனிடம் செல்வதை யார் தடுக்க முடியும்? அவருடைய விதியை அவர்களே தீர்மானித்து விடுகிறார்கள். மெய்யான வழியை திறந்து சிந்தித்து ஒளியை கண்டு அதன்படி நடந்தால் நம் முடிவும் நல்விதியாக முடியும். அந்த நல்வழியினால் நாம் வேண்டும் வரங்கள் நமக்கு சாதகமாக கிடைக்கும். உள்ளத்தில் ஒளியை கண்டு அகத்தில் இருக்கிற அழுக்கை அகற்ற எந்த ஆரவாரமும் ஓசையும் இல்லாமல் அக கண் திறக்கும் போது நல்ல எண்ணங்களால் தம்மை உயர்த்துவான் இறைவன். அதை நீ எங்களுக்கு தர வேண்டும் இறைவா என்கிறார் சித்தர். சாகா கால் கொண்ட சந்தன மேனி பூண்டு வேகா தலையுடனே விந்து கட்டி வித்துரைத்த சூடாமணி ஒப்ப சுடர்விடும் சூரியனாய் மாற அறத்துடனே மன்னன் இவன் எழக்கண்டு தேரா வெய்யர்களை தீதான் தேடி தின்ன ஆறா புவி மகளும் அழுக்காது இரையெடுப்பாள் என்கிறார் சித்தர். தவத்தின் வலிமையை சொல்லுகிறார் சித்தர். காலால் மூலாதார கனல் எழுப்பி இடகலை பிங்களை மூச்சை பிடித்தடக்கி விந்தை மேலெழுப்பி கட்டி வித்துரைந்த அமுதம் சுரக்க ஏழு திரையும் கடந்து சூடாமணி போன்ற சுடர் விடும் முக்கண் திறந்து சூரிய பிரகாசத்துடன் நீதி அரசனாய் கல்கிநாதன் வெளிப்படும் போது திருத்தி பார்த்தாலும் திருந்தாத மூட ஜென்மங்களை தீதான் அவர்களை தேடிச் சென்று ஆராசனத்துடன் மண்மகளும் விழுங்குவாள் என்கிறார் சித்தர். அவதாரம் வெளிவந்த பிறகு வற்றி கிடந்த நிலமெல்லாம் மலர்ச்சோலையாக பூத்து குலுங்க பூங்காவனமாக மாறும். இக்காலத்தில் ஆக்கள் என்ற பசுவினங்கள் மனிதர்களால் வதை செய்யப்பட்டு அவைகளின் மாமிசத்தை தானுண்ணும் நிலை மாறி அவைகளின் நலம் கல்கிநாதனின் வருகையால் பாதுகாக்கப்படும்.
உலகம் முழுவதிலும் அன்பறம் தளிர்க்கத் தொடங்கும். மனம் நிறைய குற்றங்களும் கரைகளும் படிந்த எண்ணங்களால் இவ்வுலக வாழ்க்கையை அறுவடை செய்யும் மனித மாண்பு கெட்டலையும் பணம் குவித்தவர்களை ஆரவாரமின்றி ஓசையின்றி யார் அழித்தார்கள் என்று தெரியாமலேயே அவர்கள் அழிந்து விடுவதை என் முன்னோரான அகத்திய பெருமானே, இந்த சம்பவங்களை உன்னருளால் நான் கண்டு கொண்டேன் என்கிறார் சித்தர். கல்கிநாதன் வந்த பின் வான்வரமான மழை மாதம் மும்மாரி பொழிய செல்வம் கொழிக்கும் பூமியாக அமைய தாமரை பூப்பதை போல புவிநாதன் கல்கிநாதன் மண்ணுலகில் பூப்பான். இதுவரை கிடைக்காத நலன்கள் எல்லாம் வளமாக கிடைக்கப்பெற்று 8 திக்கெங்கும் அழகான நீர்நிலைகள் எல்லாம் வளமாக அமைக்கப்பட்டு உலகம் முழுவதிலும் செழுமையான விவசாயம் செழித்து வளரும் பொற்காலத்தை இந்நிலம் எய்திவிடும் என்கிறார் சித்தர். உலகம் முழுவதிலும் பல குற்றச் செயல்களால் நல்லவர்களின் மனதை கிழித்து அந்த மனங்களில் பூத்த அறநெறியை பறித்தெறிந்து மெய்யர்கள் என்ற நல்லோரின் உயிரை பறித்து பொய்யர்களின் கூட்டத்தோடு சேர்ந்து சிம்மாசனங்களில் உலா வரும் வினைதான் இந்த பூவுலகம் முழுவதையும் துன்பத்தில் துடித்து வீழும் விதி விண்ணில் இருந்து விதிக்கப்பட்ட விதி என்பதை உலகத்தாரே அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.